இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையிலே ஒப்பு கொடுப்பார். நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி உன் தலையை உன் பெலிஸ்தியரின் பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். அதனாலே இஸ்ரவேலிலே தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்லவே, யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். விசுவாச அறிக்கை. பலவானை முந்தி கட்டின தாவீது. தாவீதோட பலத்தை அறியா கோலியாத் தன்னுடைய பட்டயத்தை உருவ மறுக்கிறான், உருவவில்லை, பேசிக்கிட்டா இருக்கான். கோலியாத் பட்டயத்தை உருவும் முன்பே கூழாங்கல்லை பறக்க விட்டான் தாவீது. அந்த கூழாங்கல் குறி எதுக்குன்னா நெற்றிக்கு சரியான குறி, இலக்கை அடையணும். ஒரு வில்லுல இருந்து அம்பு புறப்படுதுன்னா கரெக்டா சென்டர் பாயிண்ட்ல போய் அடிக்கணும். அதே போல அவன் நெற்றிய குறி வைத்திருந்தான், நெற்றியிலே போய் அடிக்கிறாப்புல இலக்கை நிர்ணயித்திருந்தான். கூழாங்கல் பறந்து செல்கிறது கவனில் இருந்து, சரியான இலக்கு நோக்கி அந்த கூழாங்கல் கவனில் இருந்து பறந்து செல்கிறது. கோலியாத்தின் நெற்றியில் அது பதிந்தது. ஒரு களிமண் இருக்குது, ஒரு களிமண்ல கல்லை தூக்கி எறிஞ்சா அந்த கல்லு எப்படி களிமண்ணுக்குள்ள பதிஞ்சு போகுமோ அதே போல இவனுடைய வேகத்தின் அந்த வீரத்தின் அந்த உத்வேகமானது மிக வலிமை கொண்டு அந்த விசை எடுத்துக்கொண்டு அந்த கல் அவனுடைய நெற்றியிலே பதிந்து விழுகாமல், கல் கீழே விழுகாமல் கல் நெத்தியிலே பதிந்தது. பதிந்து அவன் இப்படி மல்லாக்க விழுகலையா, குப்புற விழுந்தானா? எங்க குப்புற விழுந்தானா? தாவீதின் முன்னே விழுந்து கிடந்தான். பட்டயம் இல்லாமலேயே தாவீது கோலியாத்தை கொன்னு போட்டவன். இப்ப வேகமா தாவீது ஓடுறான், அவன் பட்டயத்தை உருவி அவன் கழுத்தையே வெட்டுறான். கோலியாத் செத்து போயிட்டான். அப்ப பெலிஸ்தீர் பாக்குறாங்க, ஆஹா நம்முடைய வீரன் செத்துட்டான். இவனை பாக்குறாங்க, தாவீதை பாக்குறாங்க, இவன் பட்டயம் இல்லாம கோலியாத்தை கொன்னுட்டான், இவன் பட்டயத்தை வேற கையில வச்சிருக்கான், எல்லாம் ஓடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பின்னாடி பின்னோக்கி ஓட ஆரம்பிக்கிறார்கள். பட்டயம் இல்லாமலே கோலியாத்தை கொன்று போட்டவன் கையிலே பட்டயத்தை பிடித்து விட்டான். மூக்க வெறி கொண்டு எல்லாத்தையும் பார்க்கிறான். எல்லாம் பெலிஸ்தியர் எல்லாம் பின்னிட்டு ஓடுகிறார்கள். இஸ்ரவேலர்கள் துரத்தினார்கள், அவர்களை சங்காரம் பண்ணினார்கள், அவர்கள் பாளையத்தை கொள்ளையடித்தார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். வெற்றி வீரனாய் அப்படி திரும்புறான், ராஜாவை பார்க்கறான். ராஜாவுக்கு பாருங்க கண்ணு விரிய விரிய பார்க்கறாங்க, தாவீதை திகைப்போட பார்க்கறாங்க, ஒரு பெருமிதத்தோட பார்க்கறாங்க, மகிழ்ச்சியோட பார்க்கறாங்க. இஸ்ரவேலிலே ஒரு சந்தோஷம் நிலவியது. யார் யாரெல்லாம் பார்த்தது? சவுல் பார்க்கிறாரு, அடுத்து தாவீதோட சகோதரர்கள் பார்க்கறாங்க. வெக்கம் புடுங்கி தின்னுது, என்னடா நம்ம தம்பிய இவ்வளவு ஏளனமா நினைச்சோமே, சாதித்து காட்டி விட்டானே, சரித்திரத்தில் நின்று விட்டானே. அடுத்து படைத்தளபதி சேனாதிபதி அப்னேர் பார்க்கிறான். அப்னேர் யாருன்னா இஸ்ரவேலிலே அவனுக்கு நிகரானவன் யாரும் இல்லை என்று தாவீது ஒரு காலகட்டத்திலே அப்னேரை பத்தி சாட்சி கொடுத்தான். அடுத்து யோனத்தான் பார்க்கிறான், தனி மனிதனாய் பெலிஸ்தீரின் தானத்தை அதிர பண்ணியவன் தனி மனிதனா பார்க்கிறான். தாவீது மேலே நட்புறவு கொள்ள ஆரம்பித்தான்.